Hi hello guys, tamil நேரம், பிரேமம், பெங்களூர் டேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய படங்கள்லாம் நடித்து சூப்பர் ஹிட் கொடுத்தவர் தான் நிவின்பாலி என்ற இவர். ஸோ இவர் மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக பாலியல் புகார் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக malayalam த்தில் நடந்துருக்கக்கூடிய இந்த ஹேமா கமிட்டி குழுலேருந்து எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்க எல்லாரும் பல பிரபலங்கள் பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நிவின் பாலியோட பேரும் இன்க்ளூட் ஆயிருக்குங்க. ஸோ அதுக்கான பின்னணி என்னன்றதை இதில் இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்ச்சைக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நிவின்பாலி அவர்கள் இவங்க படத்தில் நடிக்க வைக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி கிட்ட பேசியதாகவும், அதுக்கு இந்த மாதிரி ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாகவும் இவங்க வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்க நிவின்பாலி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவரோட மேலே வந்து பார்த்திங்கன்னா எர்ணாகுளத்தில் வழக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு நிவின்பாலி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணவே கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நிறைய புகார் இந்த மாதிரிலாம் வந்துட்டு தான் இருக்குது, இருந்தாலும் என் மேலே கொடுத்துருக்கக்கூடிய இந்த புகார் வந்து பொய்யான புகார் தான், இதுக்கு கண்டிப்பாக நான் வந்து எந்த விஷயமும் பண்ண கிடையாது, இதுக்கு நான் எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி போய் என் பக்கம் இருக்கக்கூடிய உண்மைகளை நான் ப்ரூஃப் பண்ணுவேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு காரணமாக இருக்கவங்களை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வருவேன், நானும் இந்த ஒரு விஷயத்தை லீகலாக அப்ரோச் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இதனால் எந்த எல்லைக்கு வேணாலும் நான் போவேன், என் பக்கம் தப்பு இல்லை அப்படின்ற விஷயத்தை நிரூபிக்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. எர்ணாகுளத்தில் ஒரு பேர் மேலே கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா பதிவு பண்ணப்பட்டிருக்காரு. ஸோ இதனால் malayalam இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய டாப் முன்னணி நடிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பயத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு kerala நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மீட்டு issue பெரும அளவு பேசப்பட்டு வந்திருக்கு. நாளுக்கு நாள் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நடிகர்கள் பேரில் வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.